கட்டார் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட ஜெட் விமானம் ஒன்றை மேம்படுத்தி ட்ரம்பின் பயன்பாட்டிற்காக பயன்படுத்துவதில் காணப்படும் தயார்நிலை தொடர்பில் என்பிசி ஊடகவியலாளர் பீட்டர் அலெக்சாண்டர் வினவிய போது கோபமடைந்த ஜனாதிபதி ட்ரம்ப் ஊடகவியலாளரை தூற்றினார்.
ஜனாதிபதி அவர்களே, கட்டாரினால் வழங்கப்படுகின்ற ஜெட் விமானம் ஏர்ஃபோர்ஸ் ஒன் போன்று பயன்பாட்டிற்கு எடுக்கப் போவதாக பென்டகன் கூறுகின்றது.
I want to respond.
நீங்கள் கட்டார் ஜெட் விமானம் தொடர்பில் என்ன பேசுகின்றீர்கள்? நீங்கள் எதை பற்றி பேசுகின்றீர்கள் என உங்களுக்கு தெரியும். இங்கிருந்து வெளியே செல்லுங்கள். கட்டார் ஜெட் குறித்து உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை என்ன? அதை அவர்கள் அமெரிக்க விமானப்படைக்கு வழங்கியிருக்கின்றார்கள். எங்களுக்கு நிறைய விடயங்கள் பேசியிருக்கும் போது அதுவும் முக்கியமானது. என்பிசிக்கு இருக்கின்ற தேவை என்னவென்பதையே நீங்கள் வெளிப்படுத்தியிருக்கின்றீர்கள். நீங்கள் ஒரு ஆபத்தான செய்தியாளர் என்பது உங்களுக்கு தெரியும். செய்தியாளர் என்ற வகையில் எவ்வாறு வேலை செய்ய வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் அவ்வளவுக்கு புத்திசாலி இல்லை. எனினும் நீங்கள் கேட்ட கேள்வி தொடர்பில் கூறுவதானால் அது அமெரிக்க விமானப்படைக்கே வழங்கப்பட்டுள்ளது. அது சிறந்த விடயம்.
இதனிடையே இந்த ஊடக சந்திப்பின் போது தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி சிரில் ரம்போசாவை அமெரிக்க ஜனாதிபதி அசௌகரியத்துக்குள்ளாக்கினார். தென்னாப்பிரிக்காவினுள் வெள்ளை ஆப்பிரிக்கர்களுக்கு எதிராக நடத்தப்படும் இனப்படுகொலை தொடர்பில் வினவுவதற்கு ஊடகவியலாளர் ஒருவருக்கு இதன்போது சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. தென்னாப்பிரிக்காவில் வெள்ளை ஆப்பிரிக்க விவசாயிகள் சுட்டுக் கொல்லப்பட்டமை மற்றும் கொல்லப்பட்டவர்களின் அடக்கம் செய்யப்பட்ட இடங்களையும் வெளிப்படுத்தும் காணொலிகளை வெள்ளை மாளிகை அதிகாரிகள் இந்த ஊடக சந்திப்பின் போது ஒளிபரப்பினர். தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி வாஷிங்டனை அடைவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னர் தென்னாப்பிரிக்காவிலிருந்து வெளியேறிய அறுபது வெள்ளை ஆப்பிரிக்கர்களுக்கு அமெரிக்கா அரசியல் புகலிடம் வழங்கியது. ஊடக சந்திப்பின் போது காட்சிப்படுத்தப்பட்ட காணொலியில் தென்னாப்பிரிக்க எதிர்க்கட்சி அரசியல்வாதியான ஜூலியஸ் மலைமா வெள்ளையர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்துங்கள், விவசாயிகள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்துங்கள் என கூறும் விடயமும் உள்ளடக்கப்பட்டிருந்தது.
இதுபோன்ற ஆயிரக்கணக்கான கதைகளை நாம் கதைத்துள்ளோம். பல கருப்பு நிற கதைகள் உள்ளன, பல செய்திகள் உள்ளன. இவற்றினுள் சிலவற்றை உங்களுக்கு காண்பிக்க முடியும். இதற்கான பதில் தேவை. தயவு செய்து இந்த கோப்புகளை காண்பிக்க இடமளியுங்கள். இதை பாருங்கள். தென்னாப்பிரிக்காவில் இடம்பெறும் வெள்ளையர் இனப்படுகொலை தொடர்பில் நீங்கள் பொறுப்பேற்பீர்களா என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன்.
What you saw, the speeches that were being made,
நீங்கள் இங்கு பார்த்த விடயமும் இந்த கதையும் எமது அரசாங்கத்தின் கொள்கை அல்ல. எமது தென்னாப்பிரிக்காவில் பெரும்பான்மை ஜனநாயகம் உள்ளது. ஆகவே மக்கள் எதுவென்றாலும் கூறலாம். இங்கு காண்பிக்கக்கூடியவருடைய கதைகளை விடவும் எமது அரசாங்கத்தின் கொள்கை முற்றிலும் மாறுபட்டது. இவர் இந்த பாராளுமன்றத்திலும் கூறுவார். அவர்கள் சிறுபான்மை கட்சி. எமது அரசியலமைப்பும் அவர்கள் அதை செய்ய அனுமதித்திருக்கின்றது.
which is allowed to exist.